Hi friends, welcome back to my channel. வீட்டில் பார்த்திங்கன்னா பழம் வந்து ரொம்ப வந்து பழுத்துட்டுனா நம்ம வந்து அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து வாழைப்பழத்தில் வந்து தோசை வந்து பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். அந்த பழத்தோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏத்தம்பழம் தான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துடுங்க. இது இல்லாட்டி நீங்கள் வந்து சின்ன சைஸ் பழம் எதுவாக இருந்தாலும் எடுத்துடுங்க. அப்படி எடுக்கிறதா இருந்தால் 2 பழம் எடுத்துக்கிடுங்க. 2லேருந்து 3 பழம் கூட எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து பழத்தை வந்து நல்லா உரிச்சிடுங்க. உரிச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து கட் பண்ணி போட்டுக்கிடலாம். ஏத்தம்பழம் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் பழுத்தாலும் கொஞ்சம் நல்லா கல் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கிடலாம். போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சிடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இது கூடவே இனிப்புக்கு வந்து நான் வந்து நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. பழத்தோட இனிப்பை பொறுத்து நம்ம வந்து போடுற அளவும் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து இதையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்தது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கிடலாம். இது வந்து ஏத்தம்பழம் போட்டதுனாலையும் அந்த கலர் வந்து லைட்டாக மஞ்சையாக இருக்குது. அதே மாதிரி அந்த சர்க்கரையோட கலரும் இருக்கும். இப்போ வந்து 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவும் போட்டுட்டு இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு. பேக்கிங் பவுட்ரு வந்து ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கிடுங்க, அப்படி இல்லைன்னா போட வேண்டாம். லைட்டாக சால்ட்டு. இப்போ அதையும் போட்டுட்டு இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால், இதுவும் காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஊற்ற வேண்டாம், இதோட அளவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக பட்டர் அப்படி இல்லைன்னா நெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கதா இருந்தால் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து சின்னதாக வந்து நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு ரெண்டு சைடும் ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒன்று வந்து திருப்பி போட்டுட்டேன். இப்போ வந்து இன்னொன்று திருப்பி போட்டுக்கிடலாம். திருப்பி போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரியே வந்து நம்ம வந்து எல்லாமே சின்ன சைஸாகவே ஊற்றி எடுத்துக்கிடலாம். சின்னதாக ஊற்றி கொடுக்கும்போது சாப்பிட்றவங்களும் நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ரெண்டு சைடுமே நல்லா வந்து கலரும் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையுமே ஊற்றி வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சுட்டு நான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேன் மட்டும் நான் இதில் வந்து ஊற்றிருப்பேன். தேன் கூட ஊற்ற வேண்டாம், அப்படியே கூட நம்ம வந்து சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் தேனில் வச்சு சாப்பிட்டாலும் அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே அடுக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேன் ஊற்றிட்டு லைட்டாக வந்து கட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுக்கிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.